Hi friends, welcome back to our channel. நம்ம வீட்டில் வளர்க்குற செடி நம்ம ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. அதில் ஒன்று தான் இந்த செடி. இந்த செடி என்னன்னு கேட்குறீங்களா? இதுதான் ரணக்கல்லி செடி. இந்த செடியோட ஆங்கில பெயர் பிரியோஃபிலம் பின்னடம். நம்ம ஆயுர்வேதத்துல இந்த செடியை எத்தனையோ நோய்களுக்கு மருந்தா பயன்படுத்துறாங்க. இந்த செடியை ஒரு மிராக்கலான செடினே சொல்லலாம். இந்த செடியோட இலைகள் பார்க்கறதுக்கு தடிமனா, அதே மாதிரி டேஸ்டுக்கு புளிப்பா இருக்குது. இந்த செடியோட விசேஷம் என்னன்னா, இதோட இலைகள்ல இருந்து புது புது செடிகள் உருவாகுது. இந்த இலையை எடுத்து இன்னொரு தடவை விதைச்சாலே போதும், இது திரும்ப இன்னொரு செடியா வளருது. அதுக்காக தான் இந்த செடியை ஒண்டர் ஆஃப் the வேர்ல்டுன்னு சொல்லுவாங்க. இந்த இலையில anti bacterial, anti viral, anti microbial குணங்கள் அதிகமா இருக்குது. இது நம்ம உடம்புல இருக்கிற அதிக ரத்த அழுத்தம், சர்க்கரை வியாதி, சிறுநீரக கற்களை கரைக்கிறது, சுவாச சம்பந்தமான வியாதிகள், ரத்த காயங்கள், ஸ்கின் இன்ஃபெக்ஷன், இந்த மாதிரி எத்தனையோ பிரச்சனைகளை சரி பண்ணுது. உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. ஏன்னா நீங்க லைக் பண்றதால உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல நல்ல ரெமடிஸ் கொடுக்கறதுக்கு மோட்டிவேஷன் பண்ணவங்களா இருப்பீங்க. இந்த இலைய எந்த மாதிரி எடுத்துக்கிடணும்னா, 4 இலையை மட்டும் எடுத்துக்கிட்டு அதை 250 ml வாட்டர்ல போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு அதை வடிகட்டி தினமும் காலையில வெறும் வயிற்றுல, அதே மாதிரி சாயங்கால டைம்லன்னு ஒரு நாளைக்கு 2 தடவை குடிக்கணும். இல்லாட்டி இந்த இலைய நல்லா சுத்தமா கழுவி பச்சையா கூட சாப்பிடலாம். எந்தவித சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது. எதுக்குன்னா இந்த இலையில இருக்கிற சத்துக்கள் நம்ம கிட்னில மற்றும் பித்தப்பையில வர்ற கல்லையும் சின்ன சின்னதா கரைச்சு வெளியில அனுப்பக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. குறிப்பா முதுகு வலி, தலைவலி வர்றப்போ இந்த இலைய பேஸ்டா பண்ணி தேய்ச்சாலே போதும், உங்களுக்கு அந்த வலியும் குறையுது. பைல்ஸ் பிரச்சனையால பாதிக்கப்படுறவங்க இந்த இலையோட ரெண்டே ரெண்டு மிளகு மட்டும் வச்சு நல்லா மென்னு சாப்பிட்டீங்கன்னா உங்க பைல்ஸ் பிரச்சனை சரியாகுது. இதை நீங்க ஒரு வாரத்துக்கு மட்டும் எடுத்துக்கிட்டாலே போதும். இந்த இலையோ சாரோ குடிச்ச அரை மணி நேரத்துக்கு எதுவுமே சாப்பிடக்கூடாது. ஆல்கஹால் குடிச்சு கெட்டு போன நம்ம கல்லீரலை கூட சரி பண்றதுக்கு இந்த இலை ரொம்ப அற்புதமா உதவுது. அதே மாதிரி சர்க்கரை வியாதியால பாதிக்கப்படுறவங்க கூட இந்த இலைய காலையில வெறும் வயிற்றுல சாப்பிட்டாலே போதும், உங்க சுகர் கண்ட்ரோல்ல இருக்குது. அதே மாதிரி உங்க பாடியில ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தணும்னா இந்த இலைய சாப்பிட்டாலே போதும். இந்த ரணக்கல்லி இலைய சாப்பிடுறதால நமக்கு அஜீரணம், கேஸ், அசிடிட்டி, அதே மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனையும் சரியாகுது. இந்த ரணக்கல்லிய கசாயமா பண்ணி அதோட தேன் கலந்து சாப்பிட்டீங்கன்னா உங்க வயித்துல புழு பூச்சிகள் இருந்தா வெளியில வந்துருது. இந்த மாதிரி எத்தனையோ நோய்களுக்கு மருந்தா பயன்படுது.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிரபஞ்சம் கொடுத்த செடிகள்ல முக்கியமானது இந்த ரணக்கல்லி செடி. இந்த இலையை சாப்பிடுறதால எந்த விதமான சைடு எஃபெக்டும் கிடையாது. எத்தனையோ வியாதிகளையும் சரி பண்ணுது. இந்த இலைய நீங்க தினமும் எடுத்துக்கிட்டாலே போதும், இப்ப சொன்ன எல்லா வியாதிகளுமே சரியாகுது. உங்க வீட்டுல கூட இந்த ரணக்கல்லி செடி இருக்குதுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Health and Beauty Secret சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த பயனுள்ள வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன் friends. Until then, bye bye friends. Thank you.